இந்த நாள்ல வரங்களை குறித்து நம்ம அதிகமாய் தியானிக்கிறோம். ஏனென்றால் வரப்போகிற எழுப்புதல்ல கர்த்தருடைய வல்லமை உங்கள் மூலமா வெளிப்பட போகிறது. ஆண்டவர் தம்முடைய வரங்களினாலும் வல்லமையினால் அபிஷேகம் பண்ணி ஊழியர்களை மாத்திரம் அல்ல, சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், வயதானவங்க எல்லாரையும் கர்த்தர் பயன்படுத்த போகிறார். எல்லாருடைய கைகளையும் ஆண்டவர் தன்னுடைய கரமாய் பயன்படுத்தி தன் வல்லமையை மக்களுக்கு வெளிப்படுத்தி திரளான மக்களை ரட்சிக்க போகிறார். அதற்கு தான் உங்களை ஆயத்தப்படுத்துகிறார். முதல்ல ஜெபத்தை ஆயத்தப்படுத்தி, அப்புறம் வசனத்தில் உங்களை ஆயத்தப்படுத்தி, இப்ப அபிஷேகத்துல வரங்களை குறித்து அறிந்து கொள்ள செய்கிறார். நீங்க ஒன்று கொஞ்சம் அறிந்து கொண்டா அந்த தேவன் உங்களை பயன்படுத்த ஆரம்பிக்கும் போது இன்னும் நிறைய காரியத்தை ஆவியானவர் கற்றுக் கொடுப்பார். அதுல வல்லமையின் வரங்கள்ல குணமளிக்கும் வரங்கள், சுகமாக்கும் வரங்களை குறித்து தியானிக்கிறோம். அதுல வியாதிக்கான காரணங்கள் என்ன, ஒரு மனிதனுக்கு ஏன் வியாதி வருகிறது அதை பார்த்தோம். வியாதி இருந்து சுகம் பெற என்ன செய்யணும், அதே நேற்று தினத்துல சில காரியம் நம்ம பார்த்தோம். அதுல வந்து மனம் திரும்பணும், ஒப்புரவாகணும், விசுவாசிக்கணும். அப்படி விசுவாசத்தோடு ஜெபிக்கும் போது அற்புதம் நடக்கும். அதையும் தாண்டி அந்த குணமளிக்கிற வரம் நம் மூலமாய் செயல்படும் போது எப்படி அற்புதம் நடக்கும். இப்ப அதை தான் இப்ப நம்ம கொஞ்ச நேரம் தியானிக்க போகிறோம். இந்த வரம் ஒரு மனிதனுக்கு அருளப்படும் போது, குணமளிக்கிற வரம் அருளப்படும் போது தேவன் அவனை எப்படி பயன்படுத்துவார், உங்களுக்குள்ள அந்த வரம் கிரியை செய்யும் போது உங்களை கொண்டு தேவன் எப்படி பயன்படுத்துவார் என்பதை அறியணும். நல்ல தெளிவா அறிந்து கொள்ளுங்க. பரிசுத்தாவினால் நிரப்பப்படுவது என்பது இயேசுவால தான் கொடுக்க முடியும். என்ன யோவான் ஸ்நானகன் சொல்லுகிறார், எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவர் வந்து உங்களுக்கு பரிசுத்தாவினாலும் அக்னியினாலும் ஞானஸ்நானம் கொடுப்பார். அப்ப இயேசுதான் நம்மை பரிசுத்தாவினால் நிரப்புகிறவர். அவரை நோக்கி ஜெபிக்கும் போது அவர் ஆவியை நமக்கு தருகிறார். ரெண்டாவது, வரங்கள் யார் கொடுப்பது? பரிசுத்த ஆவியானவர். அவர் நமக்குள் வரும்போது அவர் தான் நமக்கு அந்த வரங்களை தருகிறவர். அந்த வரங்கள் நம் மூலமாய் செயல்பட கிரியை செய்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். மனிதர்கள் தர முடியாது, மனிதர்கள் ஜெபம் பண்ண முடியும். பவுல் அபிஷேகம் பெறுவதற்கு அனனியாவை அனுப்பி அவர் ஜெபம் பண்ணும்போது அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டார். எபேசு பட்டணத்தில் உள்ள சில விசுவாசிகள் ஆவியானவர் அறியாம இருந்தாங்க. அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரத்துல, அங்கே பத்தொன்பதாம் அதிகாரத்துல பவுல் வந்தபோது அவர்கள் மேல கை வைத்து ஜெபித்த போது அவங்க அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டார்கள் என்பதாக வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். எபேசு பவுல் அவங்களை கை வைத்த போது பெற்றுக்கொண்டாங்க. அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரத்துல இருக்கிறது. அப்ப அந்த மாதிரி பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும் போது, உன் மேல நான் கை வைத்த போது நீ பெற்றுக்கொண்ட வரத்தை அனல் மூட்டி எழுப்பு. அப்போ ஒரு ஒரு அபிஷேகம் பெற்ற ஊழியர்கள் மற்றவங்களுக்காக ஜெபம் பண்ணும்போது அவங்க பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்றாங்க, வரங்களை பெற்றுக்கொள்கிறார்கள் என்பதற்கு பைபிள் ஆதாரம் இருக்கிறது. ஆனா நீங்க அறிந்து கொள்ளணும், அந்த கை வைக்கும் போது அந்த அபிஷேகத்தை தருகிறவர் இயேசு.
ஊழியக்காரன் கை வைக்கிறான், உதவி செய்கிறோம் உங்களுக்கு, அவ்வளவுதான். அந்த கை வைக்கும் போது வரத்தை தருகிறவர் ஆவியானவர். ஊழியக்காரன் வரத்தை கொடுக்க முடியாது, ஊழியக்காரன் வந்து அபிஷேகத்தை தர முடியாது. இதை நீங்க விளங்கி கொள்ளணும். ஊழியர்கள் ஜெபிக்கும் போது ஆண்டவர் அந்த அபிஷேகத்தை தருகிறார். ஊழியர்கள் கை வைத்து ஜெபிக்கும் போது ஆவியானவர் அந்த வரத்தினால் உங்களை நிரப்புகிறார். அதனால ஊழியக்காரன் மீது உங்களுடைய விசுவாசம் போய்விடக் கூடாது. இயேசுவின் மேலேயே உங்களுடைய விசுவாசம் இருக்கணும். வசனத்தை சரியா விளங்கி கொள்ளணும். கடைசி காலத்துல இந்த மாதிரி நான் உனக்கு அபிஷேகம் தருகிறேன், நான் உனக்கு வரங்களை தருகிறேன், கர்த்தர் இந்த வளர்ந்த அந்த அதிகாரம் எனக்கு தந்திருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டு சிலர் எழும்புவாங்க, அவங்க வருவாங்க. அதுக்கு இந்த வசனத்தெல்லாம் காமிப்பாங்க. பாத்தீங்களா, பவுல் ஜெபித்த போது ஆவியானவர் இறங்குனாரா, அந்த அபிஷேகம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்குது, அந்த அதிகாரத்தை கர்த்தர் தந்திருக்கிறாரு, நான் ஜெபிச்சா எனக்கு அபிஷேகம் பெறுவீங்க, அப்படி வாங்க, அதுக்கு பதிவு பண்ணுங்க, அதுக்கு காசு கொடுங்க அப்படின்லாம் கேட்கிற கள்ள ஊழியர்கள் கடைசி காலத்துல வருவாங்க. இன்னும் சிலர் எழும்புவாங்க, பவுல் ஜெபித்த போது பாத்தீங்களா வரங்களை பெற்றுக்கொண்டால தீமோத்தேயு, அந்த மாதிரி பவுல் மாதிரி அபிஷேகம் எனக்கு ஆண்டவர் தந்திருக்கிறாரு, நான் ஜெபிக்கும் போது உங்களுக்கு வரம் கிடைக்கும், உங்களுக்கு எத்தனை வரம் வேணும், மூணு வரம் வேணுமா, நாலு வரம் வேணுமா, ஒரு வரம்னாக்க இவ்வளவு பணம் கட்டுங்க, இத்தனை வரம் வேணா இத்தனை பணம், இவ்வளவு பணம் கட்டுங்க, இப்படி சொல்லக்கூடிய ஆட்கள் எழும்புவாங்க. நீங்க வேணா பாருங்க, கடைசி காலத்துல வருவாங்க. எச்சரிக்கையா இருங்க, கவனமா இருங்க. நீங்க நல்ல வசனத்துல தெளிவா இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஏமாற்றப்படுகிற காரியத்துல சிக்கிக் கொள்ள மாட்டீங்க. கவனமா இருந்து நீங்க பணத்துக்கு பெற்று கொடுத்தெல்லாம் அபிஷேகமும் பெற முடியாது, வரங்களையும் பெற முடியாது. அதெல்லாம் இலவசமாய் ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம். தெளிவா இருக்கணும், சரியா? இப்ப சுகமளிக்கிற வரம் ஒரு மனிதனுக்குள்ள தேவன் அந்த வரத்தை கொடுத்து பயன்படுத்தும் போது என்னென்ன விதங்கள்ல அந்த வரம் செயல்படும்? ஒன்று, வார்த்தையினால் அந்த வரம் செயல்படும். ரெண்டாவது, கை வைக்குதலின் மூலம் அந்த வரம் செயல்பட்டு அநேகருக்கு சுகத்தை கொடுக்கும். எண்ணெய் பூசி ஜெபிப்பதின் மூலம் அந்த வரம் செயல்பட்டு அநேகருக்கு விடுதலையை கொடுக்கும். மன்றாடி ஜெபிப்பதின் மூலம் அந்த வரத்தின் வல்லமை செயல்பட்டு ஜனங்களுக்கு சுகத்தை கொடுக்கும். இதுல முதலாவது வார்த்தையினால், நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையை பயன்படுத்தி அந்த வரம் செயல்படும் போது அற்புத சுகம் உண்டாகும். அதற்கு உதாரணமாக இயேசுடைய ஊழியத்தை பாருங்க. மத்தேயு எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல பார்த்தா ஒரு நூற்றுக்கு அதிபதி இயேசுவிடத்தில் வருகிறார். வீட்டிலே என்னுடைய வேலைக்காரன் திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் வேண்டிக் கொண்ட போது ஒரு வார்த்தை சொல்லும் வேலைக்காரன் பிழைப்பான் என்று இயேசு அங்கிருந்து ஒரு வார்த்தை சொல்றார். நீ போகலாம், நீ விசுவாசித்தபடி உனக்காக கடவுது என்றார். அதே நேரத்தில் வேலைக்காரன் சுகமாகி விட்டான். இயேசு அந்த வேலைக்காரன் மேல கை வைக்கவும் இல்லை, அவனுக்காக ஜெபம் பண்ணவும் இல்லை, ஒரு வார்த்தை தான் சொல்லுகிறார். நல்ல கவனிங்க, இந்த இடத்துல அந்த வேலைக்காரன் சுகமாக வேண்டும் என்று இயேசு ஜெபம் பண்ணவில்லை, அல்லது அவன் மேல கை வைக்கவில்லை, அவன் பக்கத்திலே போகல, அவன் தூரமா இருக்கிறான். ஒரு வார்த்தை வாயிலிருந்து புறப்படுது, அற்புதம் நடக்கிறது. வார்த்தையிலே தேவன் வல்லமையை வைப்பார். இந்த இந்த வரம் செயல்பட அபிஷேகம் பெற்றவங்க தேவனுடைய இந்த சுகமளிக்கிற வரம் உங்கள் மூலமா செயல்பட ஆரம்பிக்கும் போது உங்க நாவின் வார்த்தையிலே வல்லமை இருக்கும். நீங்க சொல்லுவீங்க, அவங்க சுகமாயிருவாங்க. நீங்க ஜெபம் கூட பண்ண மாட்டீங்க, அப்படியே அந்த வரத்தின் வல்லமை வெளிப்படுவதை பார்க்கலாம். அதே மாதிரி மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்துல ஒரு கானானிய பெண் இயேசுவிடத்துல வந்து தன் மகளுக்காக வேண்டுதல் செய்கிறாள். அதன் கடைசியில் அவள் தன்னை ஒப்பு கொடுத்த உடனே ஆண்டவர் சொல்றாரு, உன் ஸ்திரியே உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி ஆக கடவது என்றார். வீட்டிலிருந்து அவருடைய மகள் அதே நேரத்தில் சுகமாகி விட்டாள். இயேசு எங்க இருக்கிறாரு? வீட்டில் இருக்கிற மகள் ஒரு வார்த்தை சொன்னார், சுகமாகி விட்டாள். அந்த விடுதலை உண்டாகி விட்டது. அந்த வாயின் வார்த்தை மூலமா வல்லமை வெளிப்படும். மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் ரெண்டு ஆறு வசனத்தை பாருங்க. ஒரு திமிர்வாதக்காரனை இயேசுகிட்ட கொண்டு வர்றாங்க. முதலாவது இயேசு சொல்றார், உன் பாவம் மன்னிக்கப்பட்டது. வார்த்தை ஆண்டவர் பேசுகிறார். அங்க இயேசு ஜெபம் பண்ணவும் இல்லை, அவர் மேல கை வைக்கவும் இல்லை. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்றார். இயேசு ஜெபம் பண்ணாரா? ஜெபம் பண்ணல. அவன் மேல கை வைத்தாரா? கை வைக்கல. என்ன பூசி ஜெபிச்சாரா? இல்ல. ஒரு வார்த்தை தான் சொல்றார், எழுந்துரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போ. அந்த வார்த்தையின் மூலமா அங்க அற்புதம் நடக்கிறது. இயேசு சொன்ன வார்த்தை அவனுக்குள்ள சுகத்தை கொண்டு வருகிறாரு. நல்ல கவனிங்க, உடனே அவன் சுகம் பெற்று விட்டான். யோவான் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல முப்பத்தி எட்டு வருஷம் வியாதி கொண்ட மனிதன் பெதஸ்தா குளத்தின் அருகே படுத்திருக்கிறான். இயேசு அவனை பார்த்து சொல்றார், எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்ட நட. அவ்வளவுதான். இயேசு அவன் மேல கை வைக்கவும் இல்லை, அவனுக்காக ஜெபிக்கவும் இல்லை, எண்ணெய் பூசவும் இல்லை. இயேசு அவனை பார்த்து பேசினார். அந்த வார்த்தையின் வல்லமை வெளிப்படும். உடனே எழும்பி நடந்துட்டான். அப்போ அந்த வரம் செயல்படும் போது உங்க வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை வல்லமை உள்ளதாய் வெளிப்படும். யோவான் நான்காம் அதிகாரம் ஐம்பதாம் வசனத்துல ராஜாவின் மகன் வியாதிப்பட்டிருக்கிறான். அந்த ராஜாவினுடைய மனுஷன் ஒருவன், அவனுடைய மனுஷன், ராஜாவின் மனிதன், அவனுடைய மகன் வியாதிப்பட்டிருக்கிறான். அதுக்காக வந்து இயேசு கிட்ட வந்து ஜெபம் பண்ணுகிறான். இயேசு சொன்னார், நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான். இயேசு சொன்ன வார்த்தை, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான். உயிருக்காய் போராடி கொண்டிருந்தான். இயேசுடைய வார்த்தையை நம்பி போனான். இயேசு இங்க அந்த வார்த்தை சொன்ன அதே நேரத்துல அங்கே சுகம் உண்டாகிறது. அதான் வார்த்தையின் வல்லமை, இயேசுவின் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை. இதே காரியத்தை அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல பேதுருவின் ஊழியத்துல பார்க்க முடியும். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனத்தை வாசிக்கும் போது, பிறவி சப்பானி தேவாலயத்தின் வாசல்ல உட்கார்ந்து இருக்கிறான். பேதுரு அவன் மேல கை வச்சு ஜெபம் பண்ணாரா? இல்ல. என்ன பூசினாரா? இல்ல. அவர் என்ன சொல்றாரு? நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எழும்பி நட. வார்த்தை தான் சொல்றார், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எழும்பி நட. தூக்கி விட்டாருன்னு தான் இருக்குது, கை வைத்து ஜெபித்தார்னு இல்லை, தூக்கி விட்டார், கையை கொடுத்து, அவ்வளவுதான். உடனே சுகமாகி விட்டான். அந்த வார்த்தையின் மூலமாய் அற்புதம் நடைபெறுகிறது. அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றுல இருந்து முப்பத்தி ஐந்து வசனம் வாசிக்கும் போது, லித்தா என்கிற ஊருக்கு பேதுரு வருகிறார். அங்கே ஐனையா என்ற மனிதன் எட்டு வருஷமாய் அவன் திமிர்வாதத்துல படுத்த படுக்கையில் இருக்கிறான். திமிர்வாத நோயினால் பாதிக்கப்பட்டு இப்போ ஏ பேதுரு அவனை பார்க்கிறார், ஐனையாவே இயேசு கிறிஸ்துவனை குணமாக்குகிறார். அந்த வார்த்தை சொல்றார் பைபிள்ல பாருங்க, ஐனையாவே இயேசு கிறிஸ்துவனை குணமாக்குகிறார். அப்படி சொன்ன உடனே சுகம் பெற்று அவன் எழும்பி விட்டான். ஒரு அற்புதமான சுகம் வார்த்தையில. அப்ப இந்த வரம் உங்களுக்குள்ளே செயல்படும் போது, ஆவியானுடைய அபிஷேகத்தின் வல்லமை அந்த நேரத்துல செயல்படும் போது உங்களுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையில வல்லமை இருக்கும். நீங்க சொல்லுவீங்க, அவங்க சுகம் அடைவாங்க. நீங்க கை கூட வைக்க மாட்டீங்க. ஒரு வார்த்தையை ஆண்டவர் அனுப்பி சுகமாக்குகிறார் என்ற வசனம் நிறைவேறும். பவுல் அப்போஸ்தலனுடைய ஊழியத்தில கூட அப்போஸ்தலர் பதினான்கு எட்டுல இருந்து பத்து வசனம் பாருங்க. லீஸ்திரா என்கிற ஊருக்கு பவுல் வருகிறார். அங்கே பிறவி சப்பானி ஒருவன் படுத்திருக்கிறான். அவனுக்குள்ளே ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் உண்டு என்று பவுல் கண்டு அவனை பாந்து எழுந்து கால் ஊன்றி நிமிர்ந்து நில் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பவுல் சொல்லுகிறார். உடனே அவன் எழும்பிட்டான். அவன் மேல கை வைக்கவும் இல்லை, ஜெபிக்கவும் இல்லை, ஒரு வார்த்தை சொன்னார், சுகமாயிட்டார். இதைத்தான் நூற்றி ஏழாம் சங்கீதம் இருபதாம் வசனத்துல ஆண்டவர் வசனத்தை அனுப்பி குணமாக்கினார் என்பதாக வேதத்திலே நம்ம பார்க்கிறோம். வசனத்தை அனுப்பி. அப்ப அந்த சுகமளிக்கிற வரம் கிரியை செய்கிற விதம், நீங்க இந்த அபிஷேகத்தை பெற்று தான் உங்களுடைய வார்த்தையில வல்லமை இருக்கும். எனக்கு ஒரு ஊழியக்காரரை தெரியும். ஒரு நாள் அவர் ஆபீஸ்ல உட்கார்ந்து ஊழிய வேலைகளை கவனித்துக் கொண்டிருந்தார். அப்படி கவனித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு தாயார் ஓடி வந்தாங்க. அவங்க ஊழியத்துல தெரிஞ்ச ஜெபிக்கிற ஒரு தாயார். அவங்க சொன்னாங்க, என் மகளுடைய மகள் பேத்தி வியாதிப்பட்டு சீரியஸ் ஆஸ்பத்திரி கொண்டு போயிருக்கிறாங்க. மகள்கிட்ட வந்து எனக்கு செய்தி வந்தது, நான் உடனே பார்க்க போகிறேன், அதனால ஜெபம் பண்ணி கொள்ளுங்கன்னு சொல்லி அவசரமா ஜெபிக்க வந்தாங்க. இந்த ஊழியக்காரர் ஊழிய வேலையில அவசரமா மூழ்கி இருந்தா. அவர் உடனே அவர் பார்த்து சொன்னார், நீங்க போங்க, நீங்க போய் சேருவதற்குள்ளாக அந்த குழந்தைக்கு சுகமாயிரும் அவ்வளோன்னு ஒரு வார்த்தை சொன்னார். நீங்க போங்க, நீங்க போய் சேருவதற்குள்ள குழந்தை சுகமாயிரும். உடனே இந்த சகோதரி போயிட்டாங்க. இந்த ஊழியக்காரர் ஜெபமே பண்ணல. அவர் எழும்பி நின்று ஆண்டவரை குழந்தை குணமாக்க நீ ஜெபிக்கவும் இல்லை, அதுக்காக வேண்டுதல் செய்யவும் இல்லை. ஒரு வார்த்தை சொன்னார், நீங்க போங்க, குழந்தை பிழைத்திருக்கும். இவங்க போனாங்க விசுவாசத்தோட. இவங்க போய் சேர்றதுக்குள்ள குழந்தை சுகமாக்கி விட்டாரு. அவங்க திரும்பி வந்து ஊழியக்கார்ட்ட சொன்னாங்க, நான் ஜெபிக்கணும்னு தான் வந்தேன், ஆனா நீங்க ஊழியத்துல பிஸியா இருந்தீங்க, ஒரு வார்த்தை சொன்னீங்க, நான் அதை விசுவாசித்து போனேன். ஊழியக்காரனுடைய வாயில் இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் செய்வார் என்று அதே மாதிரி சுகமாக்கி விட்டாரு. நீங்க சொல்லுவீங்க, இயேசு அதை செய்து முடிப்பார். உங்க வாயிலிருந்து அந்த வார்த்தை வரும், அங்க அற்புதம் நடக்கும். நீங்க மாம்சத்துல எல்லாருக்கும் அதை பேசக்கூடாது. பரிசுத்த ஆவியின் அந்த வரம், சுகமளிக்கிற வரம் உங்களுக்குள்ள இறங்கி கிரியை செய்யும் போது அந்த ஆவியில நிறைந்து நீங்க சொல்லுகிற வார்த்தை தான் அற்புதத்தை கொண்டு வரும். விசுவாச வார்த்தை சொல்றேன்னு எல்லாத்துக்குமே சொல்லி கொண்டிருக்க கூடாது. ஆண்டவர் தெளிவா சொல்லி அந்த வார்த்தை சொல்லும் போது உடனே சுகம் உண்டாகும். உங்க உங்க நீங்க பக்கத்து வீட்டுல, உங்க தெருவில், உங்க வேலை செய்யற இடத்துல, படிக்கிற இடத்துல கூட இந்த மாதிரி அற்புதங்கள் நடைபெறுவதை நீங்கள் காண்பீங்க. அதனால ஆண்டவரே இந்த அபிஷேகத்தை எனக்கு தாங்க, இந்த வரம் எனக்கு தாங்க, என்ன இந்த வல்லமையினால் நிரப்புங்கன்னு சொல்லி நீங்க ஜெபிக்கணும். சரியா? கடைசியா ஒரு காரியம் நான் சொல்லி இப்ப ஜெபிக்க போகிறோம். ஒரு சமயம் கனடா தேசத்துக்கு ஊழித்து போயிருந்தேன், டொரண்டோ பட்டணத்துல. கடைசி நாள் கூட்டம். பல முறை நான் அந்த சாட்சியை சொல்லி இருக்கிறேன். வீல் சேர்ல ஒரு ஆளை கூட்டிட்டு வர்றாங்க, ஒரு சகோதரி. அவங்க கிறிஸ்தவம் கிடையாது, இந்து சகோதரி. அவங்க நெற்றியில் உள்ள அடையாளமே அதை காண்பித்தது. கணவரை கொண்டு வந்து அதை நிறுத்திட்டு, அவங்களுக்கு மோகன்லாசஸ் யாருன்னு தெரியாது, கிறிஸ்தவ பற்றி பிரசங்கம் பண்ற ஊழியக்காரர் அவ்வளவுதான் தெரியும். சம்பவம் நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க. பிரசங்கத்தை கவனமா கேட்டாங்க. ஜெப நேரம் வந்தது. அவங்க அழுது அழுது ஜெபிக்கிறாங்க, தன் கணவருக்காக ஜெபிக்கணும்னு சொல்லி. அவங்களுடைய எலும்புல கேன்சர் வியாதி வந்து டாக்டர் சொல்லிட்டாங்க, வாழ்நாள் முழுத நீ வீல் சேர் தான், எவ்வளவு நாள் உயிரோடு இருப்பாங்க தெரியாது, அப்பப்போ வந்து செக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. கேன்சர்னால எலும்பு பாதிக்கப்பட்டு இப்ப நட ஒரு வீல் சேர்ல இருக்கிறார். நான் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, கடைசி ஜ-, பிரசங்கம் முடித்து ஜெப நேரம் வந்தது. எல்லாரும் ஜெபித்து கொண்டிருக்க, நான் கண்ணை மூடி ஜெபம் நடத்துறேன். திடீர்னு ஆவியானுடைய குரல் கேட்குது. ஆவியானவர் பேசுகிறார், அந்த வீல் சேர்ல இருக்கிற மகனை நான் குணமாக்கி விட்டேன், எழும்பி நடக்க சொல் என்று ஆண்டவர் சொல்றார். அவருடைய குரல் என் உள்ளத்துல தெளிவா கேட்கிறேன். நான் கண்ணை திறந்து பார்க்கிறேன். அந்த சகோதரி அழுது அழுது இயேசுகிட்ட ஜெபிக்கிறாங்க தன் கணவருக்காக. அவர் வீல் சேர்ல உட்கார்ந்து இருக்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, அவனை எழும்பி நடக்க சொல், நீ ஒரு வார்த்தை மாத்திர சொல், நான் அவனை குணமாக்கி விட்டேன்னு சொல் என்று சொல்லுகிறார். நான் பார்க்கிறேன், நான் அங்க இருக்கிறேன். அவர் ஒரு கிறிஸ்தவரும் அல்ல, முதல் முறை வந்திருக்கிறாரு. நான் சொல்லி அவர் எழும்பி நடப்பாரா ஒரு சந்தேகம் வருது. அப்ப ஆவியானவர் திரும்ப சொல்றா, நீ சொல், நான் சொன்னதை சொல், இப்ப நான் அவனை குணமாக்கிட்டேன் சொல் என்று ஆண்டவருக்கு அவனை கட்டாயப்படுத்தி, அதான் அந்த, அந்த வரம் கிரியை செய்யும் போது ஆவியானவர் விடமாட்டார், நம்மளை உந்தி தள்ளுவார். மாம்சத்துல சொல்லிடக்கூடாது, ஆசைப்பட்டு சொல்லிடக்கூடாது, ஆவியானவர் தெளிவா சொல்லணும். அதான் அந்த வரம் கிரியை செய்யும் போது அந்த ஆவியானவர் நம்மை உந்தி தள்ளுவார், விடமாட்டார். நான் முடியாதுன்னு சொன்னா கூட அவர் விடவில்லை, என்னை தூண்டுகிறார், சொல்லு, நான் குணமாக்கிட்டேன்னு சொல்லு. ஏன்னா இதுக்கு முன்னால நான் அப்படி பார்த்ததில்லை, அப்படி சொன்னதும் இல்லை. அதனால நான் கொஞ்சம் யோசிக்கிறேன். மாம்சத்துல ஆவியானவர் தூண்டினதுனால நான் சொன்னேன், இயேசு உங்களை குணமாக்கி விட்டார் சகோதரனை, எழும்பி நடங்க இயேசுவின் நாமத்தினால சொல்றேன். அவர் அப்படியே என்ன பார்க்கிறார், எழும்பல. ஏன்னா அவர் வந்து இதான் ஃபர்ஸ்ட் கிறிஸ்தவ கூட்டத்துக்கு வந்திருக்கிறார். எனக்குள்ள ஒரு எண்ணம் இப்போ, ஆனா ஆவியானவர் நல்லா தூண்டுகிறார், நீ சொல்லு திரும்ப. நான் சொல்றேன், இயேசுவின் நாமத்தில் எழும்பி நடங்க, இயேசு உங்களை குணமாக்கி விட்டார் ஆண்டவர் சொல்றாருன்னு சொன்ன பாருங்க. அவருடைய மனைவி அவர் கையை பிடிச்சு, நான் ஸ்டேஜில் இருக்க, அவங்க கீழே இருக்கிறாங்க. அவருடைய மனைவி கையை பிடிச்சு தூக்கி விட்டாங்க, நடக்க ஆரம்பிச்சிட்டார். அப்படியே நடக்கிறார். அவருக்கு சந்தோஷம், மனைவிக்கு சந்தோஷம், ஒரு அற்புதமான சுகம் உண்டானது. அடுத்த ஒரு வருஷம் கழிச்சு, அடுத்த வருஷம் நாங்க ஊழித்து போயிருந்தேன் டொரண்டோவுக்கு, கனடா தேசத்துல. முதல் நாள் கூட்டம் முடிந்தாரு. ஒரு சகோதரர் வந்து நல்ல கோட்டு சூட்லாம் போட்டு வந்து கை கொடுத்து பிரைஸ் the Lord பிரதர்னார். என்ன தெரியுதான்னு கேட்டார். இல்லையே, உங்களுக்கு தெரியலையே பிரதர், நான் பல வருஷமா அங்க வர்றேன், நீங்க புதுசா இருக்கீங்களேன்னு கேட்டேன். அவர் சொன்னார், போன வருஷம் கடைசி நாள் கூட்டத்துல வீல் சேர்ல ஒருத்தர் வந்தாரு. ஆமா, நான் தான் அது, இயேசு என்னை குணமாக்கிட்டார்ல, இன்னைக்கு வேலைக்கு போறேன், நல்ல ஆரோக்கியமா இருக்கிறேன், டாக்டர்ஸ் எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க. இயேசு கொடுத்த சுகம் எப்படி நடந்துச்சு? நான் அவர் மேல கை வைக்கவும் இல்லை, அவருக்கு சுகம் கொடுங்கன்னு ஜெபிக்கவும் இல்லை. ஆண்டவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், எழும்பி நடன்னு சொல்லு. அந்த வார்த்தையிலே வல்லமை வைக்கிறார். ஆனா அது ஆவியானவர் சொல்லணும். நான் இஷ்டத்துக்கு பாக்குறேன், நம்ம எழும்பி நடங்க சரியாயிட்டுன்னு சொன்னா ஒண்ணு நடக்காது. ஆவியானவரிடத்துல இருந்து அந்த வார்த்தை வரணும். அந்த வரம் செயல்படும் போது அந்த வார்த்தை தேவனிடத்துல இருந்து வரும். அப்பதான் அந்த அற்புதம் நடக்கும். இதை நீங்க விளங்கி கொள்ளணும். ஆண்டவரே, இந்த மாதிரி அற்புதம் என்னை கொண்டு செய்யணும் அப்படின்னு ஜெபிக்கலாமா? எல்லாம் எழும்பி நில்லுங்க, எல்லாரும் ஜெபிக்கலாம். இன்னொரு முறை ஒரு விடுதலை பெருவிழா கொடுத்து போயிருந்தேன். ஒரு திரளான மக்கள் வந்திருக்கிறாங்க. ஒரு சகோதரன் ஆண்டவர் வெளிப்படுத்துறார், அதாவது அறிவை உணர்த்து வசனத்தின் மூலம் அவருடைய மனைவி வியாதி படுக்கையில வீட்டுல இருக்கிறாங்க, எழும்பி நடக்க முடியாத படுத்த படுக்கை. அதனால மனைவியை கொடுத்து கூட்டிட்டு வர முடியல. இவருக்கு துக்கம் என்னன்னா, என் மனைவி வீட்டுல இருக்கிறா, படுத்த படுக்கையா இருக்கிறா, இயேசுவே என் மனைவியை குணமாக்கும் நீ. அப்ப கடைசி ஜெப நேரத்தில் ஆவியானவர் வெளிப்படுத்துகிறார், இப்படி ஒரு ஒரு கணவன் தன் மனைவிக்காக ஜெபிக்கிறான், வீட்டுல இருக்கிற அவருடைய மனைவியை நான் குணமாக்குகிறேன்னு சொல்லு என்று ஆண்டவர் சொன்னார். அப்போ நான் அவங்களுக்காக ஜெபம் பண்ணல, கணவர் ஜெபிக்கிறார். நான் சொல்றேன், இது மாதிரி ஒரு கணவர் வந்திருக்கிறீங்க, உங்க மனைவி வீட்டுல வியாதி படுக்கையில படுத்திருக்கிறாங்க, நீங்க வீட்டுக்கு திரும்பி போகும்போது அவங்க சுகமாகி இருப்பாங்க, இயேசு இப்பொழுது குணமாக்குகிறேன் என்று இயேசு உங்களுக்கு சொல்லுகிறார். வார்த்தை வெளிப்பட்டது. அவர் வீட்டுக்கு போனா மனைவி சுகமாகி படுக்கையில உட்கார்ந்து இருக்கிறாங்க. அடுத்த நாள் வந்து சாட்சி சொன்னார். ரொம்ப சந்தோஷமாய் மகிழ்ச்சி அவருக்கு. அவருடைய மனைவியை நான் பார்த்ததில்லை, கை வைத்து ஜெபித்ததில்லை, எப்படி இந்த அற்புதம் நடந்தது? வார்த்தை. அதனால தான் அந்த வரம் செயல்படும் போது ஆவியானவர் அந்த வார்த்தையை கொடுத்து ஆவியானவர் பேசும்போது தான் அற்புதம் நடக்கும். உங்க மூலமா செய்ய போகிறார். நீங்க நிறைய பேருக்கு அப்படி சுகத்தை கொண்டு வரும்படி பயன்படுத்துகிற கருவியா இருக்க போறீங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, எனக்கு அந்த வரத்தை தாங்க, என் வாயில உம்முடைய வார்த்தையை வையுங்க ஆண்டவரே. அப்படி தேவன் பயன்படுத்தணுமானா நீங்க பரிசுத்தத்துக்கு ஒப்பு கொடுக்கணும், வசனத்தை கவனமா தியானிக்கணும், எப்பவும் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் ஆவியில நிறைந்திருக்கணும். அப்பதான் அந்த அற்புதம் நடக்கும். அதனால அந்த எப்பொழுதும் பரிசுத்த ஆவியில நான் நிறைஞ்சிருக்கணும். ஸ்கூலுக்கு போனாலும் காலேஜுக்கு போனாலும் வேலைக்கு போனாலும் எப்பொழுதும் ஆவியினால நிறைந்திருக்கணும். அந்த வல்லமை வரத்தை தாங்க ஜெபிக்கலாமா? எழும்பி நில்லுங்க. இதனுடைய தொடர்ச்சியை நம்ம அடுத்த வாரம் தியானிப்போம். சரியா? எல்லாரும் எழுந்துருங்க, ஜெபிக்கலாம். ரெண்டு நிமிடம் கருத்தா ஜெபிக்கணும். ஆண்டவரே, உம்முடைய ஆவியினால் என்னை நிரப்புங்க, அபிஷேகத்தினால் நிரப்புங்க. எனக்கு இந்த சுகமளிக்கிற வரம் வேணும், குணமளிக்கிற வரம் என்னை பயன்படுத்துங்க. என் வாயில உம்முடைய வார்த்தையை வையுங்க, என் கையை பயன்படுத்துங்க, என்னை அபிஷேகம் பண்ணுங்க. ஜெபிக்கலாம். எல்லா கண்களை மூடுங்க, இயேசுவை பார்த்து கேளுங்க. ஆண்டவரே, எனக்கு இந்த வல்லமை வேணும், இந்த வரங்கள் வேணும், என்னையும் நீர் பயன்படுத்தணும், என் நாவில் உம்முடைய வார்த்தையை வைக்கணும். சின்ன பிள்ளைகள், குட்டி பிள்ளைகள் கூட ஜெபம் பண்ணுங்க. வாலிபர்கள், வாலிப மகளே ஜெபம் பண்ணு.
வாலிப தம்பி ஜோமனு, வயதான தாய் தகப்பன்மார் ஐயா நீ உங்களையும் பயன்படுத்துவார். எனக்கு வயசாயிற்று எண்பது வயசுன்னு சொல்லாதங்க, உங்களையும் பயன்படுத்த போகிறார். எண்பது வயசான தொண்ணூறு வயசான உங்களை பயன்படுத்த போகிறார். ஜோமனுங்க, ஜோமனுங்க, நிரப்புங்க ஆண்டவரை, என்னை நிரப்புங்க, வல்லமையினால வரங்களினால நிரப்புங்க. இப்ப ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய வல்லமை இறங்கட்டும். இந்த வல்லமையின் ஆவியானவர் ஒவ்வொருவரை நிரப்பட்டும். சிறு பிள்ளைகள் மேல இந்த வல்லமையின் ஆவியானவர் இறங்கி நிரப்புவாராக. வாலிபர்களை நிரப்புங்க, வாலிப மகளை நிரப்பும். ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை வல்லமையினால் நிரப்பும். ஒவ்வொரு வயதான தாய் தகப்பன்மார்களை நிரப்புங்க ஆண்டவரே. ஒவ்வொருவரை வரங்களினால் வல்லமைப்படுத்துங்க அப்பா. இவங்களை வல்லமையா நீங்க பயன்படுத்தணும். இவங்க மூலமா இயேசுவின் வல்லமை வெளிப்படணும். இவங்க மூலமா இயேசுவின் அற்புத அடையாளங்கள் நடக்கணும். இவங்க மூலமா அநேகர் இயேசுவை விஞ்ஞான தெய்வம் என்று அறிந்து கொள்ளணும். அதற்காக உம்முடைய வல்லமையினால வரங்களினாலே நிரப்பி பயன்படுத்தும். உம்முடைய அன்பின் கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். நீர் நிரப்பினதற்காய் வல்லமையினால் அபிஷேகித்ததற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தகப்பனை எல்லா மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இந்த நாளை இந்த நேரத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்த அன்பிற்காக நன்றி தகப்ப.